Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு ஜூன் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி குறிப்பு சற்று முன்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறைக்கு பிறகு மீண்டும் ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. தற்போது தமிழகத்தில் கோடை வெயிலுடைய தாக்கம், கோடை மழையுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாரமாக நமக்கு ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியானது. ஸோ இப்போ அஃபிஷியலாக வந்து பார்த்தோன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஜூன் 18ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழக அரசு முக்கியமான அறிவிப்பு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு ஜூன் 18ஆம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் சொன்னதாக சொல்லியிருக்காங்க. தமிழக மாநில பாடத்திட்டத்தில் அரசு, அரசு உதவி பெறும் தனியார் மெட்ரிக் ஸ்கூல்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. தற்போது கோடை விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை, கோடை வெயில் காரணமாக பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 3வது வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைக்கணும்னு சொல்லி அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே கோரிக்கை வச்சுருந்தாங்க. இப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு தொடர்பாக நேற்றைய தினம் பள்ளி கல்வித்துறை 38 மாவட்ட முதன்மை கல்வியுடன் ஆலோசனை செஞ்சாங்க. வெயிலுடைய தாக்கம், மழையுடைய தாக்கம், பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எப்படி காலநிலை இருக்குது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த தகவல் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு இல்லை எனவும் ஜூன் 18ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் எனவும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வெளியிடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அரசியல் கட்சி தலைவர் எல்லாமே ஜூன் 3வது வாரத்துக்கு மேலே, அதாவது 18ஆம் தேதி வந்து ரீஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு பள்ளிகள் திறக்கும் தேதி ஒத்தி வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.